வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். மண் பறித்து உன்னேல் அப்படின்னு ஒரு ஆத்திச்சூடி வரி இருக்குது. அதாவது ஒருத்தரோட வளப்பில் மண் அள்ளி போகிறதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் மண் பறித்தல் அப்படின்னாக்கா ஒருத்தர் ஒரு சிறு நிலத்தை வச்சுக்கிட்டு அவங்க உழவு வேலை செஞ்சுட்டு அவங்க காலத்தை ஓட்டிட்டு இருந்திருப்பாங்க. வறுமையின் காரணமாக நம்மக்கிட்ட அடமானம் வச்சாவோ அல்லது அந்த ஈடாக அந்த நிலத்தை வச்சு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கியிருந்தாவோ நம்ம வந்து அவங்களுக்கு அந்த நிலம் அவங்களுக்கு சொந்தமானது, நம்ம உதவி இருக்கிறோம் அப்படின்னு எண்ணத்தில் இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்களோட நிலத்தை நம்ம அபகரிக்க பார்க்கக்கூடாது அப்படின்னு ஔவையார் காலத்தில் ஔவையார் அந்த பொருளை பாடியிருக்கிறாருங்க. ஆனால் இந்த காலத்துலேயும் மண் மட்டும் இல்லை, நம்ம அடுத்தவங்களோட ஒரு பொருளை கூட தங்க நகையாக இருந்தாலும் சரி, மற்ற பொருளாக இருந்தாலும் சரி, அபகரிக்கக்கூடிய ஒரு தீய எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா உலகம் மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது, நல்லதை விட கெட்டதுக்கு அதிகமான வசதி வாய்ப்பும் காலம் இருக்கக்கூடியது. இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வந்து ஒருத்தரோட பொருளை ஆட்டையை போடக்கூடாது. அதனால தான் மண் பறித்து உன்னேல். நன்றி, வணக்கம்.